தயவு செஞ்சு வெளியில போயிரு. தயவு செஞ்சு வெளியில போயிரு.
அன்பு, என் மேல கோவப்படுறதுக்கு வேலை இல்லை பாத்துக்கோ. நான் இருக்கேன்னு தான் சொல்றேன். அந்த சிஸ்டர் தான் கேட்காம வெளில போங்க வெளில போங்கன்றாங்க. நான் என்ன பண்றது? என்னமோ நானா வெளில போறேன்னு சொல்ற மாதிரி இல்ல நீ திட்டுற. இங்க பாரு, இதுல இட்லி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். கொஞ்சம் பாலும் இருக்கு, அப்புறமா சாப்பிட்டுக்கோ. நான் வெளியில தங்குறேன். ஏதாவது எமர்ஜென்சிலாம் மட்டும் கூப்பிடு, வரேன்.
கௌதம், ஒரு ஆளா நான் எப்படி கௌதம் இருப்பேன்? குழந்தைய மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நீயும் போறேன்னா?
நான் என்ன பண்ணேன்? நானா போறேன்னு நான் சொல்லலையே. அவங்க தான் வெளில போங்க வெளில போங்கன்றாங்க. அதனாலதான் போற மாதிரி இருக்கு. நானா ஒன்னும் போலே அன்பு. நான் வேணா கேட்டு பார்க்கவா?
இல்ல இல்ல பரவாயில்ல, நீ போ. திட்டினாலும் திட்டு வாங்க.
அதுக்கு மேல நான் என்ன அன்பு பண்றது? சரி பாத்துக்கோ, நான் வரேன். இந்தா சாப்பாடுங்கன்னு இருக்கு, போயிட்டு வரவா? வெளியில தான் இருக்கேன், நீ கூப்பிடு எதுவா இருந்தாலும்.
மொபைல் வேற எடுத்துட்டு வரல தெரியுமா உனக்கு? வீட்டுக்கு போனியே, என்னோட மொபைலை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கலான்னு உனக்கு தோணுச்சா?
ஏய், மொபைல் உன்கிட்ட இல்லையா? நீ வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கன்னு எனக்கு என்ன தெரியும்? கையில இருக்குன்னு தான் நான் நினைச்சேன்.
கையில இருக்குன்னு நினைச்சியாக்கும்? இல்ல ஒண்ணும். உன்னை கூப்பிடுறதுனால நான் எப்படி கூப்பிட முடியும்?
பக்கத்துல சிஸ்டர்லாம் இருக்காங்க, நீ கூப்பிட்டேன்னா வருவாங்க. அவங்கள்ட்ட சொல்லி விடு, சரியா?
ஒன்னும் தேவையில்ல, யாரும் வர வேணாம், நானே பாத்துக்கிறேன். கிளம்பு.
சரி, போயிட்டு வரேன்.
இப்படி போறான் எனக்கு என்னன்னு? நான் ஒரு ஆளை எப்படி வச்சு நான் பாத்துப்பேனே தெரியலையே. இவனும் அழுதுட்டே இருக்கான் வேற. கடவுளே. ஷோ. சரிடா சரிடா, அழாத அழாத. அம்மா எப்படியாவது உன்னை பாத்துக்கிறேன். அழாதடா, அப்படியே மெதுவா தூங்கிடு ப்ளீஸ்டா, தூங்கு. நமக்கு யாரும் இல்ல, நாம தான் பாத்துக்கணும். வேற வழியும் இல்ல, யாரும் வர மாட்டாங்கடா, தூங்கு. அடியாத்தி என்ன தூக்கம் பாரே. ஏ முல்ல, ஏ முல்ல, தட்டி ஏ முல்ல. எம்மா நல்லா கொரட்டை விட்டுல தூங்குறா. வா பெரியத்த, தூங்கிட்டு இருக்கையில அப்படியா பிடிச்சி கத்துவ? தாபார்னு எந்திரிக்கிறேன் பாரு, வெளுக்குன்னு தூக்கி போட்டுருச்சு. என்ன பெரியத்த உக்கார அப்படி வாரது இருக்கட்டும். என்ன அப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறவ பேரம் பிறந்ததும்? ஆடே எங்க அப்பா பேரம் பிறந்த சந்தோஷத்துல கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கியாக்கம். நல்லா தான் போச்சு. நீ வேற பெரியத்த, அசதியா வருது என்னமோ. அதான் ஏண்டி நான் கூட நீ ஆஸ்பத்திரியில தங்குவோலன்னு நினைச்சேன். வீட்டுல வந்து மல்லா கடிச்சு படுத்து கிடக்க.
ஏண்டி அவகிட்ட ஒரு ஆள் இருக்கிறது இல்லையா? இருக்கணுந்தே, என்ன பண்றது, அங்கே நம்மளாலாம் இருக்க முடியாது சாமி. கொசு கடியிலையும் அதுலேயும் இதுலேயும் நமக்கு இந்த ஆஸ்பத்திரி வாடையெல்லாம் சரி வராது. எனக்கு முடியாமல் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதுதான் போட்டு வந்துட்டேன். மல்லிகா இருக்க சொல்லிட்டு தானே வந்தேன், அப்புறம் என்ன? நான் பார்த்தா என்ன, அவ பார்த்தா என்ன, அவ பார்த்துக்கிட்டு இருப்பா. அட மல்லிகா மகளுக்கு ஒரே அழுகையாண்டி. ஏம்மா நீ வந்தாதான் வந்தாதான்ட்டு. அதுக்கப்புறம் கௌதம அமுச்சுல விட்டானா, நீ போ சித்தி வீட்டுக்குன்னு. மல்லிகா அங்கே இல்லையே, வந்துட்டாளே வீட்டுக்கு. உனக்கு இந்த விஷயம் தெரியாதா? மல்லிகா வந்துட்டா. என்ன அத்தை சொல்ற, மல்லிகா வந்துட்டாளா? ஐயே, அங்க இருடின்னுலாம் சொல்லிட்டு வந்தேன். ஆமாடி, அவ வந்துட்டாளே, உனக்கு தெரியாதா? அவ பிள்ளைய ஃபோன் பண்ணிட்டு வாமா, நீ இல்லைன்னா தூங்க முடியாது அப்படி இப்படின்னு அழுதுட்டு சண்டை போட்டு இருந்து கிடந்திருக்குங்க அவளை. அதனாலதான் கௌதம் போன்ட்டானா, வந்துட்டேன்லாம் சொன்னா. அவ கூட சொல்லல, அவ மாமியாக்காரி தான் சொன்னான். ஓ மாமியாக்காரி, என்னடி இப்படி அவளை தன்னந்தனியா அப்படி போட்டு விட்டு வந்துட்டீங்களே? அவளே அம்மாவும் வேணாம் அப்பத்தாக்காரியும் வேணான்னு சொல்லி தானே இருக்கிறா. உன்னைய நம்பி தானே அவ இருக்கா. இப்படி தன்னந்தனியா விட்டுட்டு வரலாமா? என்ன முல்ல அதெல்லாம் பாவம் இல்ல, கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா?
நான் என்ன?
என்ன பண்றது, யோசிச்சு பார்க்கதான் என்ன இருக்கு. ஆமா, அப்புறம் ஆஸ்பத்திரியில நம்மளால இருக்க முடியாது, நமக்கு ஆஸ்பத்திரிக்கும் செட் ஆகாதுன்னு வந்துட்டேன். அதுக்கு நான் என்ன பண்றது, போவியெல்லாம் சும்மா. முல்ல என்னதான் இருந்தாலும் மொத புள்ள தலை புள்ளைய பெத்தெடுத்திருக்கா, எப்படி பார்க்க வைக்கன்னு கூட தெரியாது. பிள்ளை அழுதா வச்சா ஏன் அழுகுதுன்னு தெரியாது. பெரிய மனுஷ கூட இருந்தா தானடி ஒரு மாதிரி இருக்கும். ஏத்த கௌதம் வர சொல்றேன், போய் துணைக்கு துணையா அங்கே இருந்துட்டு வரீங்களா? ஆ ஆமா, நீங்க சொல்றாப்புல சங்கடமா வேற இருக்கு, அவளை ஒத்தையில விட்டுட்டு வந்தது. ஏத்த போய் தான் சத்த இருந்துட்டு வாங்களே. சரியா போச்சுடி, சரியா போச்சு. என்னே போ சொல்றியாக்கா? நானே பெரிய மனுஷி, காலை நடக்க முடியல, கை கை இடுப்பு வலி, நானா அங்க ஆஸ்பத்திரியில கிடக்க முடியுமா என்ன? நீ வயசு போகும்போல நீ வந்து வீட்டில் கிடக்குற, நான் போய் இருக்கணுமாக்கும்? உங்களுக்கு வேற வேலை இல்லை, போங்கடி சும்மா. சரியா போச்சு. பேரன் யார் மாதிரி இருக்கேன்? அப்பே மாதிரியா ஆத்தா மாதிரியா? உங்க அப்பா மாதிரி தான் இருக்கேன். என்னத்த போயிட்டு வருவியேன்னு பார்த்தா இப்படி பண்றீங்க? ஏன் போக கூடாதா என்ன? அதெல்லாம் சரிப்பட்டு வராது முல்ல. வயசான காலத்துல நான் புள்ளைய தூக்குறோம்னு கீழே நடுக்கி இடுக்கி போட்டேன்னா போச்சுதா, கொன்னு உடுவிய என்ன. என்னையாண்டி கிளவி போட்டு தொலைச்ச அப்படின்னு நீ இருப்ப என்னைய கொன்னே விடுவ. நமக்கெல்லாம் சுத்தப்பட்டு வராது. நான் வீட்டுக்கு போறேன், மழை வர மாதிரி இருக்கு. பாவம், ஏனே இப்படி இருக்கிறீங்களோ போங்க. கொஞ்சமாவது அந்த பிள்ளைய நினைச்சு பாத்தியா? ஆ, உன்னையே அத்தை அத்தைன்னு தானே சுத்திக்கிட்டு வந்துச்சு, கொஞ்சம் அங்கே இருக்கக்கூடாது. என்ன அத்தை நீயும் புரியாம பேசுற? ஆமா சொல்றேன், அப்புறம் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க. இருப்பா, பிள்ளைய பார்த்துட்டு இருக்கட்டும். வாய் மட்டும் வக்கனையா பேச தெரியுதுல்ல, அந்த ஊர்ல இருந்து அந்த ஊர் வரைக்கும். இருக்கட்டும் இருக்கட்டும், அதான் புருஷங்காரன் இருக்கேன், ரெண்டும் பார்த்துக்கிட்டு இருக்கும். ஷோ கடவுளே. சரி நான் வாரேன்டி.
நான் என்ன பண்றது? ஆமா சும்மா அதான் பேசுது பேச்சு. மல்லிகாவை அங்கன இருடி சத்த நேரம் நான் பாத்துக்கிறேன் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வாரேன். இருந்தா என்ன? இப்பதான் பிள்ளை என்ன பால் குடிக்கிற பச்சை பிள்ளையெல்லாம் பிள்ளை அழுகுதுன்னு ஓடியாந்துருக்கிறா. எவ்வளவு திமிரு இருக்கணும். ஒரு அக்கா சொல்லிட்டு வந்தாலே நான் கொஞ்சமா அது அறிவு இருக்கா? பிள்ளையில பாத்துக்குவோம் பண்ணிக்குவோம்னு எனக்கு என்னன்னு விட்டுட்டு வந்திருக்கிறா. திமிரு பிடிச்சவ. இவளெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப தான் ஓவர் தான். நம்மளால இருக்க முடியாது சாமி. ஆமா பாத்துக்கட்டும், என்ன அதுல இருக்கு? பிள்ளை பெத்தவளுக்கு பிள்ளைய பார்க்க தெரியாதா என்ன? துணைக்கு ஓடி ஓடி உட்காந்துக்கிட்டு இருப்பாவ. இருக்கட்டும். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். இந்த கிழவி வந்து எழுப்பிட்டு தூக்கத்தை கெடுத்துட்டு போயிருச்சே. சே, நான் பாட்டுக்கு செவனே நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். இப்படியா பண்ணும்? எங்க இருந்துதான் நமக்குன்னு வந்து சேர்றாவளோ தெரியல. வாய்க்கு வக்கனையா பேசுறது போய் இருந்து பாத்துக்க வேண்டியதானே இந்த கிழவி. என்னம்மா பேச்சு பேசுது? பாத்துக்கு புருஷனை பொண்டாட்டி பாத்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம என்ன பண்றது? நம்மளால முடிஞ்சாதான் போக முடியும். சாப்பிட கூட என்னால முடியல. இந்த பையன் இப்படி அழுதுட்டே இருந்தா என்ன செய்யறது? கொஞ்சமாவது சாப்பிட விட்டாதானே. பசிக்குது வேற. என்ன பண்ணாலும் அழுகையை குறைக்கவே மாட்டேங்கிறான். கொஞ்சம் குறைச்சி இருந்தானா கூட இந்த சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிருவேன். மணி ஆயிடுச்சு, 10, 11 ஆயிருக்கும் போல. சாப்பிட கூட நேரம் இல்லாம இருக்கு. யாராவது ஒரு ஆள் இருந்தா கூட குழந்தைய மாத்தி கொடுத்துட்டு டபக்குன்னு சாப்பாடை சாப்பிடுவேன். அதுவும் இல்ல. இந்த கௌதம் சாப்பிட வச்சுட்டு தான் போனானா, அதுவும் இல்ல. குழந்தை கொடுத்தாலும் தூக்க தெரியாது தூக்க தெரியாதுன்றான். எனக்கு மட்டும் என்ன தூக்க தெரியுமா என்ன? நான் மட்டும் என்ன 10 குழந்தைய பெத்து வச்சிருக்கேன். எனக்கும் முத குழந்தை தானே, எனக்கு மட்டும் தூக்கவா தெரியும்? இப்படிதான் பண்றானே இவனும். டேய் தயவு செஞ்சு தூங்குடா, ஏன்டா இப்படி பண்ற? என்னை பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியலடா. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். தம்பி தூங்குடா தங்கம், ப்ளீஸ்டா, எனக்காகடா. ஐயோ உனக்காக நான் ஆறாறு பாட்டெல்லாம் ட்ரை பண்ணி பாடுறேன்ல, ப்ளீஸ்டா தங்கம், எதுக்குடா அலற? கொஞ்சமாவது நான் வந்து என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு வந்து பார்த்தானா? பார்க்கவே இல்லை. அது கூட வந்து பார்க்க கூடாதா என்ன? ஆ, குழந்தை அழுகை நிறுத்திடுச்சா இல்ல அழுதுட்டு தான் இருக்குதா அப்படின்னு கூட ஒரு எட்டு வந்து பார்க்காம எனக்கு என்னன்னு வெளியில இருக்கான். எப்படிதான் மனசு வருதோ தெரியல. மனசாட்சியே இல்லாதவனா இருப்பான் போல. ஷோ கடவுளே, ப்ளீஸ்டா தங்கம் தூங்குடா, ஏன்டா அப்படி டார்ச்சர் பண்ற? சிஸ்டர் சிஸ்டர், கௌதம் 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 ரொம்ப தூரத்துக்கு போயிட்டானோ இல்ல வெளியில போயிட்டானா இல்ல பக்கத்துல தான் இருக்கானா? சிஸ்டர்லாம் அங்கதான் இருக்கதா சொன்னா. எழுந்து நடக்கவும் எழுக்கவும் எழுந்திருக்கவும் முடியல நம்மளால. ஷோ கடவுளே, சோதிக்குது. என்ன பண்றதுனே தெரியலையே.
தங்கம் அப்படியே மெதுவா தூங்குடா. சுச்சு சுச்சு சுச்சு, தங்கத்தை யாரு அடிச்சது? அம்மாவை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா? மெதுவா அழகா தூங்கிரு சாமி.
மருமேனே. ஆ மாமா வாங்க. ஆ வரேன்ப்பா. ஆ அன்பு குழந்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களாப்பா? ஆ நல்லா இருக்காங்க மாமா. காலையில நான் இன்னும் பார்க்க போகல, வாங்க அப்படியே பார்க்க போவோம். நைட்டு யாரும் தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வெளியில வந்து படுத்திருந்தேன் இந்த இதுல. அப்புறம் இப்பதான் பார்க்க போலான்னு எழுந்தேன், நீங்களும் கரெக்டா வந்துட்டீங்க மாமா. ஆ அத்தை அப்பதான் யாரும் வரலையா? எங்க மாப்பிள்ள பிள்ளை வச்சிருக்க இதுல அவங்கெல்லாம் எங்க பார்க்க வர்றது? வந்தாலும் விரட்டி இடிப்பாப்புலன்ட்டு வரலன்ட்டாக. நான் தான் எனக்கு மனசு கேட்கல, அவங்க தான் ஓடி பார்த்துட்டு வான்னாக. பிள்ளை பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி நாமளாவது வந்து பார்ப்போம்னு சொல்லி வந்துட்டேன் மாப்பிள்ள. சரி வாங்க அப்படியே உள்ள போய் பார்ப்போமா? ஆ வாங்க மாமா. நைட்டு வேற குழந்தை நான் வரும்போது அழுதுட்டே இருந்துச்சு. ஒரு ஆளா எப்படி வச்சு பார்த்தாலோ என்னன்னு தெரியல. அதுக்கப்புறமா என்னால போக முடியல, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் வெளியிலே இருந்துட்டேன். வாங்க போய் பார்ப்போம் என்ன பண்றான்னு தெரியல. ஆ சரி மாப்பிள்ள வாங்க. அன்பு யார் வந்திருக்கான்னு பாரு. அன்பு உன்னதான் யார் வந்திருக்கான்னு பாருன்னு.
ஆ
ஏ யார் வந்திருக்கான்னு பாருன்னா அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்க.
இப்ப எதுக்கு நீ வந்த?
எதுக்கு வந்தேன்னா?
நைட்டெல்லாம் நான் ஒரு ஆள் வச்சு பட்ட கஷ்டம் உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா கௌதம்? யாரும் என்ன பார்க்க வேணாம், தயவு செஞ்சு வெளியில போ. நீயும் தான் கௌதம்.
யாரும் உள்ள இருக்கக்கூடாது வெளியில போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி நான் இருக்க முடியும் சொல்லு? அப்புறம் எப்படி நான் இருக்க முடியும்னு கேட்டேன். கோச்சுக்கிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை அன்பு. பாரு மாமா வந்திருக்காங்க உன்னை பாக்குறதுக்காக. குழந்தைய அவர்கிட்ட காமி.
இங்க பாரு, நீ வாங்கிட்டு வந்த சாப்பாடு கூட என்னை இவன் சாப்பிட விடல. நைட்டு நீ போகும்போது எப்படி நான் அவனை மடியில வச்சிருந்தனோ அதே மாதிரி தான் வச்சிருக்கேன். அந்த பாரு, நீ வாங்கிட்டு வந்த சாப்பாடு அதை கொண்டு போய் கொட்டி இருக்கு பையில எடுத்துட்டு கிளம்பு.
ஆ அன்பு நீ எப்படி இருக்க? குழந்தை எப்படிமா இருக்கான்? இந்த பக்கம் தம்பியை காமி. அன்பு மாமா கூப்பிடுறாரு பாரு, தம்பி இந்த பக்கம் திருப்பி காமி கேக்குறாருல்ல அவரு.
சாப்பாடு எடுத்துக்கொண்டே கொட்டிருன்னு சொன்னேன். எனக்கு இப்ப சாப்பாடெல்லாம் வேணாம், நான் வீட்டுக்கு எப்போ போறேனோ அப்போ போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா அன்பு ஏமா அப்படி பண்ற? பேச மாட்டியா?
யார் கூடயும் நான் பேசுற ஐடியா இல்லை.
அப்பா என்னம்மா பண்ணே? அப்பாவோட ஏன் பேச மாட்ட? அப்பா நான் என்ன பண்ணேன், தப்பு பண்ணேன்னு சொல்லுமா? ஏ பெரிய மனுஷன் அழுதுட்டு உன்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு, அந்த பக்கம் மூஞ்ச திருப்பி வச்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பேச அவர்கிட்ட.
உனக்கு என்ன, எடுத்துட்டு போய் கீழே கொட்டிருன்னேன், எடுத்துட்டு போ. கையெல்லாம் வலிக்குது, அப்படியே உட்காந்தே இருந்து இடுப்பு வலிக்குது. இப்ப வந்து பேச்சா பேசிட்டு இருக்க கௌதம், மரியாதை போயிடு, அவ்வளவுதான் சொல்வேன்.
நீலாம் எவ்வளவு பட்டாலும் திருந்தவே மாட்ட. பாவம் உங்க அப்பா வந்து நின்னு பாத்துட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட பாவம் பார்க்காம திரும்பி அந்த பக்கம் இருக்கா. இந்தாங்கப்பா குழந்தைய பிடிங்க பேரனை பிடிங்கன்னு கொஞ்சமாவது உனக்கு மனசு வருதா பேசுறதுக்கு? மாமா நீங்க கிளம்புங்க மாமா. இவ்வளவு ஏன் மாமா நீங்க பார்க்க வரீங்க?
ஆமா, எனக்கு திமிருதான், எனக்கு கொழுப்பு அதிகம்தான், இருக்கட்டும்.
இவ திருந்த மாட்டா மாமா, இவ திருந்தவே மாட்டா. நீங்க வாங்க வெளில போலாம். சாப்பாடை கூட சாப்பிடாம இருக்கா பாரு. கொஞ்ச நேரம் கீழே போட்டுட்டு அதை சாப்பிட்டா குழந்தையா கீழே வச்சு போட்டிருந்தா படுத்திருந்திருப்பான்ல. உன் திமுரு உட்காந்துரு. வாங்க மாமா நீங்க வெளில போலாம். இறங்க மாப்பிள்ள, பிள்ளைய பார்த்துட்டு போலாம். ஆசையா வந்தே மாப்பிள்ள, பிள்ளைய தூக்கி கொஞ்சணும்னு.